அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி விரத நாள், கிருத்திகை விரத நாள். மகாவிஷ்ணுவையும் முருகப்பெருமானையும் வழிபட அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். நாளை சுபமுகூர்த்த நாள், பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல கலியுக வரதன் கார்த்திகேயன் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கவும், வாழ்க்கையிலே பிரச்சனைகள் குறையவும், திருஷ்டிகள் விலகவும் முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவாராக. இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிஷம் வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் கார்த்திகை நட்சத்திரம் என்று சொல்லப்படுகின்ற கிருத்திகை நட்சத்திரம் உள்ள நாள். முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. செவ்வாய் பகவானும் வியாழ பகவானும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த நெருக்கடிகள் குறையும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து சொந்த நாடு அல்லது சொந்த ஊருக்கு திரும்புவோருக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் எதிர்பார்த்து காத்திருக்கும் மாணவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. ரிசர்ச் படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு.
வீட்டிலே சில ஆல்ட்ரேஷன், மாடிஃபிகேஷன் செய்ய விரும்புவோர் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். வாஸ்து ரீதியாக சில பிரச்சனைகள் உள்ளவர்கள் அதற்காக சில மாடிஃபிகேஷனை பண்ணலாம். வீடு, இடம், நிலம், மனை வாங்க நினைப்பவர்களும் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். தாய் வழி உறவுகளால் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் குறையும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் மூன்று. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், விரிவுரையாளர்களாக இருப்பவர்கள், பேராசிரியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், ஃபுட் மற்றும் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் நன்மைகளை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் நான்கு. மிதுனம் ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நடக்கும். சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் தவறு பிழை செய்யலைனாலும் நீங்கள் பண்ண மாதிரி சில பேர் சொல்வார்கள். பழிச்சொல் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை சில பேருக்கு வரும். வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். காய்ச்சல், தலைவலி, சளி பிரச்சனை, இஎன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்களாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஐந்து. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, அமைதியான நாள்.
ரொம்ப நாளாக பிரச்சனையில் இருந்தவர்களுக்கு கொஞ்சம் அமைதி, ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் குறைவாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள், பெட்ரோலியம் இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. சிம்மம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். புதன் பகவான் அனுகூலம் இல்லாமல் இருப்பதனால் வெளிநாட்டுக்கு சென்ற சிலர் சரியான வேலை கிடைக்காமல் மீண்டும் சொந்த ஊர், சொந்த நாடு, தாய் நாட்டுக்கு திரும்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருங்கள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். என்டர்டெயின்மெண்ட் விஷயத்திலே உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகள், உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிகாரிகளின் கண்டிப்புக்குள்ளாவீர்கள். டாக்குமெண்ட்ஸ் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. உங்கள் டார்கெட் அல்லது டாஸ்கை நல்லபடியாக கரெக்டாக கம்ப்ளீட் பண்ண வேண்டும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். ஆன்மீகம் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது கிளையண்ட்ஸ் கிடைப்பார்கள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சமூக சேவையில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம், பொது வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாள்.
டைல்ஸ், மார்பிள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், கல்குவாரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபகரமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வரும் நாள். செய்யாத தவறுக்கு, செய்யாத பிழைக்கு தண்டனை அனுபவிப்பவர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய செய்திகள் வருகின்ற நாள். வேலையிலே பிரச்சனை காரணமாக வேலையை விட்டவர்களுக்கு மீண்டும் வேறு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ள நாள். வெளிநாட்டிலே சொந்தமாக தொழில் பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டும் நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு லாபகரமான நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்கள், டெய்லரிங் செய்கின்றவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நாள். பெரியவர்கள், முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜோதிடர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்கள் அல்லது டைவர்ஸுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பார். விளையாட்டுத்துறை வீரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் நான்கு. தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள், புது ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ள நாள். ரியல் எஸ்டேட் மீடியேட்டராக இருப்பவர்கள், புரோக்கராக இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், பிபிஓ, கேபிஓ, கால் சென்டர் மற்றும் டெலிகாம் செக்டரில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போவது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, பொறுமையும் நிதானமும் தேவைப்படும் நாள். ஹெச்ஆராக வேலை செய்பவர்கள், லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள், சப்ளை செயின் மேனேஜ்மெண்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிப்பவர்கள், ஐஎஃப்எஸ் படிப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், கல்குவாரி வைத்திருப்பவர்கள், ஃபயர் கிராக்கர்ஸ் பட்டாசு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி காலமாக இருப்பதனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், முதலீட்டு விஷயங்களிலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அகலக்கால் வைக்க வேண்டாம். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் ஆறு. கும்பம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டிலே சில பிரச்சனைகள், குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. காதலர்களுக்கிடையேயும் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. டிரைவராக இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். டெய்லரிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், அடகு கடை, நகைக்கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு.
மதிய நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு விரய செலவுகள் வந்து சேரும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. மீனம் ராசி அன்பர்களே, நல்ல தகவல்கள் வருகின்ற நாள். வீட்டிலே கல்யாணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப முகூர்த்தங்கள் வருகின்ற மாதங்களிலே நடப்பதற்கு நல்ல சகுனங்கள், அறிகுறிகள் தென்படும் நாள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய திருமணத்தை பற்றிய கவலைகள் நீங்கும் நாள். நீண்ட நாளாக குழந்தை செல்வத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். மெடிக்கல் லேபரட்டரி வைத்திருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டர் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபகரமான நாள். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேறு வீடுக்கு மாறணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அனுகூலமான நாளாகவும் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல தேவி அங்காள பரமேஸ்வரி அம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.